கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர். சகலத்தையும் படைச்சிட்டு கடைசியில் மனிதனை படைத்தார். அவனுக்கு மண்ணினாலை படைத்தார். அவனுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவாத்மாவானான். அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை, அவனை அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனை உடம்பிலிருந்து ஒரு விழாவிலிருந்து ஒரு எலும்பு எடுத்து மனுஷன் உண்டாக்கினார். ஆதாம் ஏவாளுமாக கணவன் மனைவியுமாக அந்த தோட்டத்தில் வைத்து ஒரு சோதனை வைத்திருந்தார். தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழங்களையும் சாப்பிடலாம்ப்பா, நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீ புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சோதனையிலே அவர்கள் விழுந்து விட்டார்கள். இதற்கிடையில் அந்த தீய சக்தி வந்து அந்த ஏவாள் இடத்துல சொல்லி, நீ அந்த பழத்தை ஏன் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார். நீ தேவர்களை போல ஆயிடுவேன்னு சொன்ன உடனே அது பார்வைக்கு இன்பமும் அது புசிப்பதற்கு நல்ல ஒரு இன்பமும் அது இச்சிக்கப்படத்தக்கதான அது ஒரு கனியாக இருந்தது. அதனால் அதை பறித்து தானும் சாப்பிட்டுட்டு தன் புருஷனுக்கும் கொடுத்துட்டான். ஸோ அதனால் அவர்கள் செய்த பாவத்தினாலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே ஆதாமை பார்த்து சொன்னார், உன் நிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். நீ பிள்ளை பெறும்போதெல்லாம் வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்று சொன்னார். அப்படியாக ஆதாமுடைய நிமித்தம் இந்த பூமியிலே பாவம் ஆளுகை செய்து கொண்டது, மரணம் ஆளுகை செய்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு முன்பாக உபாகமத்தில் சொல்றாரு, நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். நாம் எதை செய்ய செலக்ட் பண்ண வேண்டும்? நாம் எதை ஆசீர்வாதத்தை தேடுவோமா இல்லை சாபத்தை தேடுவோமா? அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், நீ சாபம் தான், சபிக்கப்பட்டிருப்பாயின்னு சொன்னார். ஸோ இன்றைக்கு நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை தீமை இரண்டையும் கர்த்தர் படைத்து வைத்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக பண்டிகை தோறும் குற்றவாளிகளை விடுதலையாக்குவது அது வழக்கமாக இருந்தது. அப்போ பிலாத்து அந்த குற்றவாளிகளில் யாரை உங்களுக்கு விடுதலையாக்கலாம்? ஒரு பக்கம் பரபாசு, ஒரு பக்கம் இயேசு. இயேசு வேண்டுமா உங்களுக்கு, பரபாசு வேண்டுமா? ஆசீர்வாதமா சாபமா? இவர்கள் எல்லாரும் இயேசு எங்களுக்கு வேண்டாம், இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் சுமருவதாக என்று சொல்லி அவர்கள் சாபத்தை வாங்கி கொண்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எதை தெரிந்து கொள்ளப் போகிறோம்? ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் அந்த சீசர்களெல்லாம் வைத்து அவர்களுக்கு வேத கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது நன்மை செய்யுங்கப்பா, யாருக்கும் தீமை செய்ய வேண்டாம் என்று கற்றுக் கொடுத்திருந்தார். அப்போ அதில் ஒரு பையன் வந்து, ஐயா ஏன் நீங்கள் வந்து இது தீமை செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க, தீமை செஞ்சால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டான். சரி போப்பா நீ அப்படின்ட்டார். இரவு படுக்கைக்கு போகும்போது அந்த வார்டன்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், எல்லாருக்கும் ஒரு டம்ளர் பால் கொடுங்க அப்படின்னு சொன்னார். இந்த கேள்வி கேட்டான் பார்த்தியா, தீமை செய்யணும்னு கேள்வி கேட்டான் பார்த்தியா, அவனுக்கு ஒரு டம்ளரு சாணியை கரைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அவனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன் ஐயா எனக்கு வந்து நீங்கள் சாணியை கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏப்பா அந்த பசு தானே, அந்த பசுக்கிட்டேருந்து தான் சாணியும் வருது, அந்த பசுக்கிட்டேருந்து தான் பாலும் வருது. எதை நீ எடுத்து சாப்பிட போகிற, பால் தானே குடிப்ப. அதே மாதிரி தான் நன்மை தீமை ரெண்டையும் வச்சுருக்காரு. நமக்கு நன்மை தீமை அறியத்தக்கதாக ஆறாத அறிவை நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார். அதை தெரிஞ்சுக்கோமா அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை செய்யுங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகான் வந்து அவன் தீமையை அவன் செய்துட்டான், இச்சித்தான். பாபிலோன் சால்வையும் பாலத்தையும் இச்சித்து வச்சுக்கிட்டான். சவுல் அப்படிதான், முதல் தரமானதெல்லாம் காப்பாற்றிட்டு இரண்டாம் தரமானதெல்லாம் நசல் கொண்டது அசல் கொண்டதெல்லாம் அழிச்சு போட்டான். நீங்கள் எதை தெரிஞ்சுக்க போகிறீங்க? ஆசீர்வாதமா சாபமா? நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவன். அவரை தெரிந்து கொள்ளுங்க. ஜீவனுக்கு போகிற வழி குறுகலாக இருக்கும், கேட்டுக்கு போகிற வழி விசாலமாக இருக்கும். இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். அவரை ஃபாலோ பண்ணுவோமா, பின்பற்றுவோமா? அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க, அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க. ஆண்டவரே ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. அவர் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நல்ல படிப்பு, வேலை, ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதம் சமாதானத்தை கட்டளையிடும். ஆசீர்வதி, ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.